ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. முள்ள முள்ளால் தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் என்ன மாதிரி ஒரு காரியம் வந்து பண்ணியிருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தார். நம்ம இலக்கியா வெளியே கொண்டு வர்றதுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அடிச்சுட்டு ஓடிட்டு இருந்தார். ஆனால் வந்து என்ன ஆச்சுனாக்கா, அங்கே நம்ம இலக்கியா வந்து வெளியே கொண்டு முடியாத அளவுக்கு தான் வந்து நிறைய பிரச்சனையை வந்து உருவாக்கி விட்டுட்டாங்க இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும். இப்போ என்ன ஆக போகுதுன்னாக்கா, நம்ம கௌதம் வந்து இப்போ டாக்டர் கையில் போயிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. அங்கே எல்லாமே வந்து டாக்டர் ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நானும் கூட உடந்தையாக தான்ப்பா இருந்தேன், ஆனால் வந்து என்னால் இலக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ண முடியல. இப்போ மட்டும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ வந்து இந்த பைரவிகளையும் இந்த அஞ்சலிகளையும் பேசி தான் அவங்க வந்து அவளை வெளியே கொண்டு வர முடியும். ஏன்னா அவங்க வந்து பணத்தை கொடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க, என்னவே வந்து கொண்டுடுன்னு மிரட்டி தான் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு டாக்டரும் சொன்னாங்க. இப்போ இன்னொரு கேஸ் வேற எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கனால உன் பொண்டாட்டியால் வந்து இப்போ வெளியவே வர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி, இதை கேட்டதும் நம்ம கௌதமுக்கு பயங்கரமான ஷாக் ஆயிடுது. நான் ஒரு யோசனை சொல்கிறேன், நீ வேணா அதை மாதிரி பண்ணி பாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடான்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீ வந்து பணத்தை கொடுத்துட்டு உன் பொண்டாட்டியை வந்து வெளியே கொண்டு வந்துரு, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலான்னாக்கா ஆதாரம் எப்படியும் கிடைக்கும். அப்போ அவங்க மூணு பேரையும் தூக்கி உள்ளே வச்சிரு, அந்த போலீஸும் சரி இந்த பைரவி அஞ்சலி மூணு பேரையும் உள்ளே வச்சு லாடம் கட்டிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதுவும் கொஞ்சம் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. நம்ம கையில் தான் வந்து எஸ்எஸ்கே கையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பணம் எல்லாமே அப்படியே தானே இருக்குது. அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறது, நம்ம பொண்டாட்டி வெளியேற்றினத்துக்கு ஏதாவது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு கௌதம், இப்போ ரெண்டு கோடி எடுத்துக்கிட்டு நேராக வந்து அந்த போலீஸை பார்க்கறதுக்கு போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாருனாக்கா, இதில் ரெண்டு கோடி இருக்குது, இதை வச்சுட்டு என் பொண்டாட்டி எப்படியாவது வந்து வெளியே கொண்டு வந்துருங்க, அதுவே போதும் எனக்கு. நீங்கள் வந்து எந்த தப்பு பண்ணியிருக்கீங்களோ பண்ணலையோ அது எனக்கு தேவையில்லை, இப்போதைக்கு என் பொண்டாட்டி வெளியே வந்தால் போதும் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் சொல்கிறாரு. அவங்க என்ன வந்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கொடுத்துருப்பாங்க, இதில் சொலையார் ரெண்டு கோடி இருக்கு அப்படின்னு வந்து சொன்னதும் வாயை பொழந்துக்கிட்டு நம்ம போலீஸ் என்ன பண்ணாங்கனாக்க, ரெண்டு கோடியா கொடுங்க சாமி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பணத்தை வந்து வாங்கிக்கிட்டாங்க. இப்போ அந்த சைடும் பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த சைடும் வந்து பணத்தை வாங்கிட்டு என்ன பண்ண போறாங்க, அரசும் வந்துட்டு அவங்களே வந்து விடுவிக்க தான் வந்து போறாங்க. இப்போ ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ ரெண்டு கோடி ஆச்சு, இதை வந்து நான் வருஷம் ஃபுல்லாக சமாளிச்சாலும் சமாளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போலீஸ் என்ன பண்ணாங்கனாக்கா, சரி நான் எப்படியாவது வந்து இலக்கியா வெளியே கொண்டு வர பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ ஒன்றுக்கு ரெண்டு கேஸ் கொடுத்து வச்சிருக்காங்க, நீங்கள் முன்னாடியே வந்து இந்த பணத்தை கண்ணில் காட்ட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம போலீஸ் வந்து சொல்கிறாங்க. பணம்னா பணம் கூட வாயை பொழக்கணும் சும்மாவா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த போலீஸை வந்து இப்போ பண்ணிட்டாங்க. சரி ஏதோ ஒன்று இப்போ நம்மளுக்கு இலக்கிய வெளியே வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் என்ன பண்ணாருனாக்கா, ஓகே மேடம் எப்படியாவது வந்து நீங்கள் அவளை வெளியே கொண்டு வந்தால் போதும், அதுவே நான் வந்து உங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு வந்து செய்கிற நன்றி கடன் நான் நினச்சிக்கிறேன் அப்படி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வைக்கிற ஆப்பு தான் உங்களுக்கு பெருசாக இருக்க போதும் அப்படின்னு அவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டு நம்ம போலீஸ் கையில் வந்து காசை கொடுத்துட்டு என்ன பண்ணாங்க, அங்கேருந்து கிளம்பி வராங்க.
போலீஸும் வந்து நம்ம இலக்கியா வெளியே கொண்டு வரதுக்கு வந்து எல்லா வேலையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் வந்து திருப்பவும் வந்து அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கணும். கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.